ரிஷபராசி அன்பர்களே, இனி வரக்கூடிய அடுத்தடுத்த ஏழு நாட்களில் உங்களுக்கு பலன்லாம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த வாரம் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாக்கக்கூடிய வாரமாக அமையுது அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. தடைப்பட்ட காரியம் கூட உங்களுக்கு தானாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பலனை நீங்கள் பெற போறீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்தில் இருந்து கூட விடுபட முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகுது. பழைய முதலீடுகள் மூலமாக நல்ல வருமானம் வர அதிகமான வாய்ப்பு இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அரசு பணிக்கான தேர்வு நீங்கள் எழுதிட்டு வெற்றி பெறதுக்கு நீங்கள் உங்களுடைய ரிசல்ட்டுக்காக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். வேலைக்கான பணி நியம நியமன ஆணையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடு மற்றும் வேலை மாற்றம் செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அல்லது உங்களுக்கு பிடித்தமானவங்க யாராவது ரிஷபராசியில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் என்ன ராசிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் எதிர்மறையானதாக நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அதாவது நம்ம வீட்டில் முன்னாடி இருந்த அமைதி இப்போ இல்லையே, நல்ல ஒரு பண வரவு இப்போ இல்லையே, செல்வ செழிப்பு இல்லையே, எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனை கடன் இந்த மாதிரியே இருக்குது, நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் போது தடையாகவே நடக்குது அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் உங்களுக்கு பொன் பொருள், ஆடம்பரம், இல்லற இன்பம் இது எல்லாமே கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு கவலையும் வேண்டாம். அதே போல் கலை மற்றும் இசையில் இப்போ நீங்கள் அதிகமான ஆர்வம் காட்டுவீங்க. ஏற்கனவே நீங்கள் அதிகமான ஆர்வம் காட்டுறவங்க தான் இருந்தாலும் இந்த வாரம் இன்னமும் ரொம்பவே ஆர்வமாக இருப்பீங்க. சரி, முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வாரம் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். எதிர்பார்த்த நல்லவை எல்லாம் இப்போ நடக்க போகுது. தடைப்பட்ட காரியங்கள் தாமதம் இல்லாமல் நடந்து முடியும். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. பழைய முதலீடுகளால் நல்ல வருமானம் பெற போறீங்க. அரசு பணிக்கான தேர்வுகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. வீடு அல்லது வேலை மாற்றம் செய்ய வாய்ப்பு அதிகம். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். சரி, சாதகமானவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இப்போது நீங்கள் வெற்றியை சந்திக்கக்கூடியதாகவே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக இருக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். சரி, அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். எச்சரிக்கையாக உங்களுக்கு என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியங்களில் தடைகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். பொறுமையாக நீங்கள் நீங்கள் இருக்கிறது ரொம்ப முக்கியம். நிதி விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக இனி இந்த வாரத்தில் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறது ரொம்ப நல்லது. வெள்ளி பொருட்களை அல்லது அணிகலன்களை எடுத்துகிட்டு போகும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் அதாவது வெள்ளி பொருளை உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது சின்ன சிறிய பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல. மேலும் வெள்ளை மற்றும் பச்சை நிறங்கள் இப்போ உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வைரம், பவளம் அல்லது மரகதம் ஆகியவையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீ நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் வெற்றி நடை போடக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதால பயப்படாமல் நடக்கலாம். சரி, மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காதல் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போதுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் இப்போ இந்த காதலுக்காக நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லி ஒரு நல்லது நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்தை கொடுத்துருங்க. அதே போல் கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட் கொடுத்துருங்க. ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய்க்கு சனி பார்வை இருக்கிறதால முன்னோர்களுடைய நல்லாசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். இனி இந்த வாரத்தில் எல்லா வகையிலையும் உங்களுக்கு சாதகமானதாக அமைய போகுது. புகழ், அந்தஸ்து, கௌரவம் இவை எல்லாமே உயரும். எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் ஆற்றலும் உங்களுக்கு உருவாகும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் பார்த்தீங்கன்னா, திருமணம் தொடர்பான பாவங்கள் மிக வலிமையானதாக இயங்குவதால திருமண தடை அகலும். காதல் திருமணத்திற்கு பெற்றோர்கள் சம்மதிப்பாங்க. ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் உதயமாகும். புதிய பதவிகள் கிடைத்து அதற்கு ஏற்ப அந்தஸ்து உயரும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உண்டு. பங்கு சந்தை ஆதாயம் உபரி வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும். பெண்களுக்கு பிறந்த வீட்டு சொந்தத்தால புகுந்த வீட்டில் கௌரவம் உண்டாகும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் அகலும். இடமாற்றங்கள் ஏற்படலாம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வரும். பேரன் பேத்தி யோகம் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல அன்பு மிளிரும். கருட பஞ்சமி அன்னைக்கு நீங்க கருட தரிசனம் செய்யறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க அதை தவற விடாம பாருங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மிருகசிரிடம் நட்சத்திரக்காரர்களா இருக்கீங்க அப்படின்னா சுகஸ்தானத்துல செவ்வாய் கேது சஞ்சாரம் செய்யறதால செயல்களில் கவனமும் நிதானமும் வேணும். செவ்வாய் ஐந்திற்கு வர்றதால பூர்வீக சொத்துல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். பிள்ளைகளால சங்கடங்கள் உண்டாகலாம். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் இப்போ வழிபாடு செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. முன்னேற்றம் அவரை வழிபடுறதால உங்களுக்கு உண்டாகும். கார்த்திகை கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறதால எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு இப்போது வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த விஷயத்த செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த தொழில் இப்போ கை கூடுமா அப்படின்னலாம் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்காமல் இப்போது சின்ன சின்ன முயற்சிகளை செஞ்சு பார்க்கலாம். அது உங்களுக்கு இப்போது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீண்ட நாளாக நான் இடமாற்றம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்து நீங்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அந்த இடமாற்றம் உங்களுக்கு அமையலை அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் ஒரு பதவி இதில் வந்து முயற்சிக்கிறாங்க, நம்மளும் பதவியில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் அதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பதவி உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை ஜீவன ஸ்தானத்திற்கு கிடைக்கிறதால வேலையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. தேவைக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ நல்ல காலகட்டம் நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பண வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறைபாடும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை யோசித்து தான் செய்யணும். கொடுக்கறதா இருந்தாலும் யோசித்து தான் கொடுக்கணும், வாங்குறதா இருந்தாலும் யோசித்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பண வரவுக்கு குறைவில்லை. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் உங்களுடைய தேவையை அறிந்து உதவ முன் வருவாங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். அலுவலகத்தில் உயரதிகாரிகளிடம் நல்ல பேரும் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் பிரகாசமானதாக இருக்கும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்கள் எதிர்பாராத இடங்களில் இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பற்று வரவு உங்களுக்கு விஷயத்தில் ம அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு, ரிஷபராசிக்கார பெண்களுக்கு மிகவும் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற போறீங்க. அலுவலகத்தில் சம்பள உயர்வு போன்ற சலுகைகளை நீங்கள் இப்போ எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வமாக என்ன சொல்கிறாங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்பது. இது இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்க போகுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.